ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. T N P S C மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திக்கூர்மை தேர்வுகளில் மீ.சி.ம மற்றும் மீ.பெ.வ அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மீ.சி.ம மீ.பெ.வாவில் ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் மீசிமான்னா என்ன, மீபேவா என்ன, அதுக்கான அடிப்படையான விஷயங்கள், அப்போ அது மட்டும் இல்லாமல் அதை சார்ந்த கேள்விகள் தான் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோலையும் இன்னும் என்ன வகையான கணக்குகள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, அதை சார்ந்த கணக்குகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். ஸோ முதல்ல இந்த கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் படிச்சிடுறேன். இரண்டு எண்களின் மீபேவா மீ.சி.ம முறையே எண்பத்தி நாலு மற்றும் இருபத்தி ஒன்று, இவ்வெண்களின் விகிதம் ஒன்று is to நாலு எனில் இந்த இரண்டு எண்களில் மிகப்பெரிய எண் யாது? ரைட். ஸோ ஆல்ரெடி நம்ம போன வீடியோவில் நம்ம ஒரு மெத்தட் வந்து பார்த்துருப்போம். என்ன மெத்தட் பார்த்துருப்போம்? ரெண்டு எண்கள் கொடுத்துருப்பான், அதே போல் மீ.சி.ம மீ.பெ.வ கொடுத்துருப்பான் இல்லைங்களா? ஸோ அங்கே வந்து ரெண்டு எண்களுக்கு பதிலாக ஒரு எண்ணை கொடுத்துட்டு இன்னொரு எண்ணெய் என்னன்னு கேட்கலாம். இல்லைன்னா மீ.சி.ம மீ.பெ.வாவில் ஏதோ ஒரு மதிப்பு கொடுத்துட்டு இன்னொரு மீசிமாவோட மதிப்பு கொடுத்துட்டு மீ.பெ.வாவோ இல்லை மீ.பெ.வ மதிப்பு கொடுத்துட்டு மீசிமாவோ கேட்பாங்க அப்படின்னு நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம். போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இது புரியும், பார்க்கலன்னா இப்போ செக் பண்ணி பாருங்கள். ரைட். ஸோ அதே கான்செப்ட் தான் இந்த சம்மம், ஓகேங்களா? அதே கான்செப்ட் தான் இந்த சம்மம். ஆனால் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இந்த கணக்கை வந்து வேறு மாதிரி கேட்பாங்க, வேறு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே நமக்கு ரெண்டு எண்கள் இருக்குது, ஓகேங்களா? அந்த ரெண்டு எண்கள் வந்து நமக்கு என்ன பண்ணிட்டான், நம்ம அந்த ரெண்டு எண்கள் வந்து கொடுக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக நமக்கு வேறு என்ன கொடுத்துருக்கான், மீபிஓவும் மீசிமாவோட மதிப்பும் கொடுத்துருக்கான். மீபியோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி நாலும் மீசிமாவோட மதிப்பு வந்து இருபத்தொன்று அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? ரைட். அந்த ரெண்டு எண்களுக்கு பதிலாக அந்த ரெண்டு எண்களுடைய விகிதம் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? ஒன்று is to நாலு அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், முதல்ல அந்த ரெண்டு எண்கள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? கண்டுபிடிச்சி அந்த ரெண்டு எண்களில் எது வந்து பெரிய எண் அப்படின்னா நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஸோ இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நம்ம பார்ப்போமா? முதல்ல நமக்கு மீசிமாவோட மதிப்பும் மீபியோட மதிப்பும் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதை எடுத்து எழுதிக்கிறேன் நான். ஸோ நமக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மீ பேவா எவ்வளோங்க கொடுத்துருக்காங்க நமக்கு? எண்பத்தி நாலு. அப்புறம் மீ சி மா எவ்வளோ கொடுத்துருக்காங்க நமக்கு? இருபத்தி ஒன்று, சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் நமக்கு என்ன கொடுத்துருக்கான்? விகிதம் கொடுத்துருக்கான் இல்லைங்களா? ரைட். நமக்கு விகிதம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விகிதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க நமக்கு? ஒன்று is to நாலு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கான விகிதம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த விகிதத்தை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ரெண்டு எண்ணை கண்டுபிடிக்க போகிறோம். அந்த ரெண்டு எண்ணில் நம்ம கீழே என்ன கேட்குறான், மிகப்பெரிய எண்ணெய் வந்து என்னவாக இருக்கும் அது கண்டுபிடிங்கன்னு சொல்கிறோம். ஸோ அது பெரிய எண் என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? எப்பயுமே ஒரு விகிதம் அப்படின்றது நமக்கு ஏதோ ஒரு எண்ணை கொண்டு நம்ம பெருக்கும் போது கண்டிப்பாக அது என்ன ஆயிரும், அது என்னென்னு நம்ம கண்டுபிடிச்சிட முடியும், சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா மீபிஓன்றது என்னங்க, இருக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த எண்களை பொதுவாக ஒரு எண்ணை கொண்டு வகுப்படுத்துவோம். மீ பே வேணாம். மீ.சி.ம அப்படின்றது கொடுத்துருக்கூடிய எண்களை பொதுவாக மட்டும் இல்லாமல் மீதி ஒன்று வர வரையும் நம்ம வகுப்படுத்திட்டே இருப்போம். சரிங்களா? இது ரெண்டும் வந்து இப்போ நமக்கு புரிஞ்சுதுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த எண்பத்தி நாலு இருக்குல்ல, ஸோ இந்த எண்பத்தி நாலை இந்த ஒன்று கூட இப்போ நம்ம பெருக்க போகிறோம். அதே போல் இந்த இருபத்தி ஒன்றை விகிதத்துடைய இந்த நாலு கூட நம்ம பெருக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எண்பத்தி நா எண்பத்தி நாலை ஒன்று கூடயும் இருபத்தொன்று நாலு கூடயும் பெருக்க போகிறோம். ஓகேங்களா? ரைட். அப்படி பெருக்குனா எனக்கு என்னங்க கிடைக்கும்? அந்த எண் என்னன்னு நமக்கு கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? நான் சொல் நான் சொல்கிறது புரிஞ்சுதுங்களா? அப்போது இப்போ நம்ம பெருக்கலாமா? ஸோ முதல்ல வந்து என்ன பண்ண போகிறேன், அந்த விகிதத்தில் எண்பத்தி நாலை ஒன்று கூட பெருக்க போகிறேன். அதே போல் அந்த இருபத்தி ஒன்றை நான் நாலு கூட பெருக்க போகிறேன். அப்போ எண்பத்தி ஒன்று ஒன்று கூட பெருக்கினா என்னங்க வருது நமக்கு? எண்பத்தி நாலு. இருபத்தொன்று நாலு கூட பெருக்கினா என்னங்க வருது நமக்கு? திரும்ப அதே எண்பத்தி நாலு தான் கிடைக்கும். ஸோ இது ரெண்டும் பொதுவாக எந்த எண்ணால் வகுப்படும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ரெண்டும் பொதுவாக எந்த எண்ணுங்களால் வகுப்படும்? எண்பத்தி நாலாக வகுப்படுத்த முடியும். ஸோ எண்பத்தி நாலு ஒன்று எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு ஒன்று எண்பத்தி நாலு, இல்லைங்களா? ஸோ அவன் கேட்கக்கூடிய அந்த எண் என்னங்க நமக்கு? எண்பத்தி நாலு. ஸோ எண்பத்தி நாலு தான் நமக்கான விடை. புரிஞ்சுதுங்களா எப்படி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு? ஒன்றும் பண்ணல, கொடுத்துருக்கூடிய மீ.சி.ம மீ மீ.பொ.வ விகிதத்தை கூட நான் பெருக்கிறேன். பெருக்கும்போது ரெண்டுமே எனக்கு எண்பத்தி நாலும் கிடைக்குது. பொதுவாக எந்த எண்ணை கூட வகுப்படுன்னு பார்க்குறேன், எண்பத்தி நாலு கூட தான் மட்டும் தான் வகுப்படுது. ஸோ எண்பத்தி நாலு தான் நமக்கான விடை. ஓகேவா? ரைட். அடுத்த கணக்கு போயிடலாமா? அடுத்த கணக்கு. ஸோ இந்த கணக்கும் அதே கான்செப்ட் தான். இப்போ நம்ம பார்த்த அதே கான்செப்ட் தான். அதாவது போன வீடியோவில் பார்த்தோம்ல, அந்த கா சம்முடைய கண்டினியூட்டி மாதிரி தான் இதுவும். சரிங்களா? அந்த மெத்தடு தான், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி கேட்டிருப்பாங்க லைட்டாக. சரியா? கொஞ்சம் உப்பு காரம்லாம் போட்டு கொஞ்சம் காரசாரமாக கேட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரைட். ஸோ முதல்ல இந்த கேள்வி என்ன கொடுத்துருக்கா அப்படின்னு படிச்சிருவோமா? ரெண்டு எண்களின் மீ.சி.ம மதிப்பு மீ.பொ.வின் நாற்பத்தைந்து மடங்குக்கு சமம். இவ்வெண்களின் ஒவ்வொரு எண் இவ்வெண்களின் ஒரு எண் நூற்றி இருபத்தஞ்சு மற்றும் மீ.சி.ம மற்றும் மீ.பொ.வின் கூடுதல் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது எனில் மற்றொரு எண் என்ன? இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த சம்மாக இருக்கட்டும், இல்லை போன வீடியோவில் பார்த்த அந்த மெத்தடாக இருக்கட்டும், எல்லாமே ஒன்று தாங்க. ஆனால் நம்ம கேள்வியில் அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோன்றதை பொறுத்து தான் அந்த மெத்தடை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்கானோ அதை நீங்கள் எடுத்து எழுதிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான ஆன்சர் வந்து கிடச்சிரும். சரிங்களா? இங்கே வந்து ரெண்டு எண்கள் இருக்குன்னு சொல்கிறான். அதான் அந்த ரெண்டு எண்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கான கேள்வியில் அப்படின்னா கொடுக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக நமக்கு என்ன சொல்லியிருக்கான்? ரெண்டு எண்கள் இருக்குது, அந்த ரெண்டு எண்களுடைய மீசிமாவோட மதிப்பு வந்து மீபேவோட மதிப்போட நாற்பத்தஞ்சு மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறான். சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் இந்த எண்களில் ஒரு எண் வந்து நூற்றி இருபத்தஞ்சி இருக்குது அப்படின்னும், மற்றொரு மீசிமா மற்றும் மீபேவோடைய கூடுதல் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, அதாவது மீசிமாவோட மதிப்போட மீபியோட கூடுதல் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பதாக இருக்குன்னு சொல்கிறோம். இதெல்லாம் வச்சு நம்ம சம் சால்வ் பண்ண போகிறோம். சரி, அது எப்படி நம்ம பார்ப்போமே. ரைட். ஸோ முதல்ல நம்ம கொடுத்துட்டு வந்து எடுத்து எழுதிக்கிறேன். முதல்ல வந்து மீசிமா, மீசிமா ஓகேங்களா? அடுத்து வந்து மீபேவா கீழே எழுதிப்போம், மீ பே வா. ரைட். ஸோ மீசிமாவை முடிஞ்ச அளவுக்கு நான் சுருக்கி சின்னசாக ஒன்று ஞாபகம் வச்சுக்க போகிறேன். எப்படி அப்படின்னா, மீசிமாவை வந்து இங்கிலீஷில் என்னங்க சொல்லுவாங்க, எல்சிஎம்னு சொல்லுவாங்களே. ஸோ மீசிமாவை நான் எல்லுன்னு வச்சுக்கிறேன். மீபேவாங்க என்ன இங்கிலீஷில் என்னங்க சொல்லுவாங்க, ஹெச்எஃப்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ மீபேவை நான் ஹெச்னு வச்சுக்கிறேன். ஏன் எல்ஹெச்னு வச்சுக்கிறேன்னா, நம்ம சம் சால்வ் பண்ணும்போது, கணக்கு நம்ம சால்வ் பண்ணும்போது நிறைய இடத்துல நம்ம எண்களுக்கு பதிலாக இந்த மீசிமா மீபேவை தான் எழுதுவோம். அது எழுதும்போது ரொம்ப பெருசாக போகும். அதனால் நான் சுருக்கி எல்ஹெச் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். சரிங்களா? ரைட். அடுத்த கேள்வி என்ன சொல்கிறான், ரெண்டு இரண்டு எண்களின் மீசிமாவின் மதிப்பு மீபேவாவின் நாற்பத்தைந்து மடங்குக்கு சமம். சரிங்களா? ரைட். அப்போது மீசிமாவோட மதிப்பு, மீசிமா என்னங்க, எல்லு தான் இல்லைங்களா? ஸோ மீசிமாவோட மதிப்பு மீபியோட என்னங்க நமக்கு ஹெச். இந்த மீபியோட எத்தனை ம எத்தனை மடங்கு சமமாக இருக்கான், நாற்பத்தைந்து மடங்கு சமமாக இருக்கான். சரியா? கேள்வியில் என்ன சொல்லியிருக்கானோ அதை எழுதியிருக்கேன். திரும்ப சொல்கிறேன், மீசிமாவோட மதிப்பு மீபியோ மதிப்போடைய நாற்பத்தைந்து மடங்கு சமமாக இருக்குன்னு சொல்லியிருக்கான். அதான் நான் எழுதியிருக்கேன், வேறு எதுவுமே நான் பண்ணல. ஓகேங்களா? இது வரையும். அடுத்து வேறு என்ன சொல்கிறாங்க கேள்வியில், ஒரு எண் வந்து நூற்றி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டான், அது விட்டுருவோம். அடுத்து மீ மீசிமா மற்றும் மீபேவாவின் கூடுதல் தான் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது தான். சரியா? அப்போ அதை எடுத்து எழுதிக்கலாமா? வேறு என்ன சொல்லியிருக்காங்க, மீசிமா மற்றும் மீசிமா என்னங்க நமக்கு எல், மீசிமா மற்றும் மீபேவா, மீபேவா என்னங்க ஹெச், இதோடைய கூடுதல். அப்போ ரெண்டு கூட்டிப்போமா, இதோடைய கூடுதல் தான் எவ்வளோவா, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. ரைட். ஸோ இப்போ நான் எதுவுமே பண்ணல, கேள்வியில் சொல்லியிருக்கிறது மட்டும்தான் நான் எடுத்து எழுதியிருக்கேன். சரிங்களா? இப்போது நமக்கு ஒன்று இருக்குது, மீசிமா மற்றும் மீபேவோட கூடுதல் தான் ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுன்னு சொல்லியிருக்கான். சரிங்களா? ஸோ இதை வச்சு தான் நம்ம கணக்கை போட போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மீசிமா ஆகிய அந்த எல்லோட மதிப்பு என்னங்க நமக்கு நாற்பத்தஞ்சு ஹெச் இல்லைங்களா? ஸோ அதை அப்படியே எடுத்து இங்கே போட்டுக்கலாம், நாற்பத்தைந்து ஹெச் கூட்டல் ஹெச் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. எப்படி போட்டீங்கன்னா புரிஞ்சிச்சா? எல்லோட மதிப்பு எடுத்து இங்கே போட்டிருக்கேன். ஸோ இங்கே ஹெச் இருக்குது, இங்கே ஹெச் இருக்குது. அப்போ நமக்கு இது வந்து ஹெச் வந்து இங்கே நாற்பத்தஞ்சு இருக்குது. ஸோ இங்கிட்டு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஹெச்சோட மதிப்பு வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அப்போது ஹெச்சோட மதிப்பு நாங்கள் என்னங்க வரும், நம்ம இதெல்லாம் கழிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தைந்துன்னு கிடைக்கும். ஸோ இந்த இருபத்தைந்து தான் நமக்கான மீ பேவா. ஓகேங்களா? ரைட். அடுத்து நமக்கு கேள்வியில் ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஒரு எண் வந்து நூற்றி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். அடுத்து இந்த எல் மற்றும் ஹெச், இப்போ நம்ம ஹெச்சோட மதிப்பு வந்து இருபத்தஞ்சு கண்டுபிடிச்சிட்டோம் இல்லைங்களா? ஸோ திரும்ப அதை எடுத்து நான் எழுதிக்கிறேன். எல் கூட்டல் ஹெச் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. ஹெச்சோட மதிப்பு என்னங்க? இருபத்தஞ்சு. அப்போது இந்த ஹெச்ன்ற இடத்துல இருபத்தஞ்சு போட்டு நான் சப்ஸ்டிட் பண்ணேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லோட மதிப்பு கண்டுபிடிச்சிடலாமா? ஆமாம் தானே? ஸோ சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ எல் கூட்டல் இருபத்தஞ்சு ஈக்குவல் டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. ஸோ இந்த இருபத்தஞ்சு ஈக்குவல் அந்த பக்கம் போயிடும். அப்போ என்ன ஆயிரும் நமக்கு? எல் ஈக்குவல் டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கழித்தல் இருபத்தஞ்சு. அப்போ எல்லோட மதிப்பு என்னங்க வரும் நமக்கு? ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு கிடைக்கும். ஸோ நான் எல்லோட மதிப்பு வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதாவது மீ பே மீ சீமா. இப்போ நம்ம ரெண்டு கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மீ பேவா எவ்வளோ கண்டுபிடிச்சோம் நம்ம? இருபத்தி ஐந்து. அடுத்து மீ சீமா எவ்வளோ கண்டுபிடிச்சோம் நம்ம? ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. சரியா? அதே போல் கேள்வியில் ஒரு எண் வந்து கொடுத்துருக்கான். எவ்வளோ கொடுத்துருக்கான்? ஒரு எண்ணு நூற்றி இருபத்தஞ்சு கொடுத்துருக்கான். நம்ம என்ன கேட்குறான்? மற்றொரு எண் என்னன்னு கண்டுபிடிக்கணும். மற்றொரு எண் என்னன்னு கண்டுபிடிக்கணும். சரியா? ரைட். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கேள்விகளில் பொதுவாக நமக்கு இது ரெண்டும் கொடுத்துட்டு ஒரு எண்ணை கொடுத்துட்டு ஒரு எண்ணு கேட்பான். அப்புறம் டேரெக்டாக போட்டுருவோம். ஆனால் இந்த கேள்வியில் என்ன கொடுத்துருக்கான்? கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்தனால நம்ம என்ன பண்ணோம்? முதல்ல மீப்போ மதிப்பு கண்டுபிடிச்சோம், அதே போல் மீசிம மதிப்பு கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சி இப்போ ரெண்டையும் வச்சுக்கிட்டோம். இதை வச்சுட்டு இன்னொரு எண்ணெய் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம சப்ஸ்டிட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்போது ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் இருபத்தஞ்சு வகுத்தல் இந்த நூற்றி இருபத்தஞ்சு. சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் கழிங்க. கழிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? இரநூத்தி இருபத்தஞ்சு கிடைக்கும். ஸோ அந்த இரு இரநூத்தி இருபத்தஞ்சு தான் அந்த மற்றொரு எண். இதுதான் நமக்கான விடை.
ஸோ நமக்கான விடை என்னங்க? நமக்கு இரநூத்தி இருபத்தஞ்சி. ஓகேவா? ஸோ இந்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சுதா எப்படி போட்டிருக்குன்னு சொல்லிட்டு? கேள்வியில் கொடுத்துருக்கேன், நான் எடுத்து எழுதிக்கிட்டேங்க. எழுதிட்டு மீ.பொ.வ மற்றும் மீ.சி.ம வந்து கண்டுபிடிச்சிட்டேங்க. கண்டுபிடிச்சி நம்ம வழக்கமாக போடுற அதே மெத்தடில் போட்டுற கழிச்சேன்னா எனக்கு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? சரி, நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது கேள்வியில் கொடுத்துறது எப்படி எடுத்து எழுதுறன்றதை பொறுத்து தான். சரிங்களா? ஸோ இது தெரிஞ்சிச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ இதில் யாருக்கா டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த செஷனில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கேள்விகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு யாருக்கா டவுட் இருக்குது என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp channel, Telegram group, WhatsApp group எல்லா லிங்க்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டு எனக்கிட்ட வந்து உங்கள் சந்தேகங்களை வந்து டேரெக்டாக வந்து கேட்கவும் முடியும். அதே போல் அந்த குரூப்ஸில் நம்ம டெய்லி க நடத்தக்கூடிய டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் அங்கே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக அங்கேயே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதே போல் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you, நன்றி, வணக்கம்.